தமிழ்நாட்டில் ஜூன் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு மாநிலங்களவை சீட் வழங்கப்படும் என்ற தேர்தல் ஒப்பந்தம் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மூத்த பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி நம்மிடையே இணைகிறார். வணக்கம் சார். தற்பொழுது தமிழ்நாட்டில் வர்ற ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பு நம்ம எப்படி பார்க்கலாம்?
அரசியல் விமர்சகர்னே அடுத்தால சொல்லுங்க, பத்திரிகையில் எதுலையும் பணியாற்றியதில்லை. இது வந்து 6 இடங்கள்ல வந்து 4 இடங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அணிக்கும், 2 இடங்கள் அதிமுகவும் கிடைக்கும். இதுல போட்டி இருக்கும் நான் கருதல. காரணம், அதிமுக அணியோடு பாஜக இணைந்திருப்பதனால அவங்களுக்கும் கம்ஃபர்டபுள் எம்எல்ஏக்கள் இருக்குது. இது இல்லாம ஒருத்தர் களத்துக்குள்ள போட்டிக்கு வரணும்னா 10 பேர் வந்து முன்மொழியணும். 10 பேர் பாஜகவோட 4 தவிர்த்தா 10 பேர் வெளியே இல்லை. அதனால 10 பேர் ஒன்றிணைந்து 7வது கேண்டிடேட்டை போட்டு போட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதிமுக எடப்பாடி நிர்ணயிக்கக்கூடிய 2 கேண்டிடேட்டுகள், ஸ்டாலின் நிர்ணயிக்கக்கூடிய 4 கேண்டிடேட்டுகள், 6 கேண்டிடேட்டுகள் வெற்றி பெறுவாங்கன்னு நான் கருதுறேன்.
சார், அப்போ திமுகவுக்கு 4 இடங்கள் இருக்கக்கூடிய நிலையில ஒன்று வந்து மக்கள் நீதி மையம்க்கு கொடுக்கப்படுறதுக்கு ஏற்கனவே தேர்தல் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலையில காங்கிரசுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா?
மக்கள் நீதி மையத்திற்கு அந்த இடம் கொடுக்கப்படுங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. கமலஹாசன் வந்து திமுக அணிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருந்தாரு. 2024ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையில கமலஹாசன் ஒரு பிளஸ்ஸா இருந்ததை வெளிக்காட்டும் விதமாக சகோதரர் தொல் திருமாவளவனும் ரவிக்குமார் அவர்களும் கமலஹாசனை நேரில் சென்று எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணதுக்கு எங்களுக்கு நன்றி என்று நன்றி தெரிவித்தாங்க. அதுபோல மற்ற அந்த கூட்டணியை சேர்ந்த பல வெற்றி பெற்ற எம்பிக்களும் கமலஹாசனை அவர் இல்லத்தில் சென்று நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். கமலஹாசன் வந்து மக்களவைத் தேர்தலில் 3.7% வாக்கெடுத்த ஒரு கட்சி தலைவர். அவர் சட்டமன்ற தேர்தலிலும் 2.5% வாக்குகளை நிரூபித்தார். அவர் திமுக அணிக்கு மக்களவை இடங்கள் வாங்காமல் ராஜ்யசபா என்ற ஒப்பந்தத்தோடு தேர்தல் பிரச்சாரத்தை பரப்புரையில் ஈடுபட்டார். நிச்சயமாக அவருக்கு திமுக கழகம் ஒரு இடங்களை கொடுக்கும். காங்கிரசுக்கு இடங்கள் கொடுக்கிறது வந்து ஸ்டாலினுக்கு பர்ராக்கேற்று, அதுல எந்த கம்பல்ஷனும் இல்லை, எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லை. ஸ்டாலின் அது காங்கிரஸ் தேவை என்ன ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ யாருக்காவது விருப்பப்பட்டு கேட்டால் அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் வந்து அதை அவங்களுடைய மதிப்பு மரியாதைக்காக குட்வில்லுக்காக கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது அவங்க கேட்கணும். அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில இருந்து எங்களுக்காக ஒரு ராஜ்யசபா வேணும்னு கேட்டால் ஸ்டாலின் இன்றைக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அதை மறுக்காம அவருக்கு வந்து பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி பிரச்சாரம் எல்லாம் திமுக கழகத்துக்கு கூடுதல் பலமாக இருக்கின்ற அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவங்க கேட்டால் கிடைக்கலாம், அவ்வளவுதான். கேட்கிறாங்களா என்று தெரியவில்லை. அக்ரிமெண்ட் எதுவும் இருந்தது மாதிரியும் இல்லை.
சார், அதே போல இப்போ திமுகவுடைய நிலைப்பாடை சொன்னீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய 2 இடங்கள்ல ஏற்கனவே தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அரசல் புரசலாக பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
தேமுதிகவுக்கு அக்ரிமெண்ட் இருக்குங்கிறத தான் பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க, எல்.கே. சுதீஷ் சொன்னாங்க. தேமுதிகவை பொறுத்தளவில் நம்ம செக்மெண்ட் வைஸ் அதிமுக எடுத்த வாய்ப்புகளை வாக்குகளை ஆய்ந்து பார்த்தோம் என்றால் தென் மாவட்டத்தில் பல தொகுதிகள், தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர்ல அவங்களே நல்ல வாக்கெடுத்தாங்க. மற்ற இடங்கள்ல நம்ம பார்த்தோம்னா தேமுதிகவின் கான்ட்ரிபியூஷன் வந்து ஏற்கனவே தேமுதிக நல்ல வாக்கெடுத்த செக்மெண்ட்டுக்குள்ள அதிமுகவுக்கு தெள்ள தெளிவாக இருக்கிறது. இது வட தமிழகத்திலும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு விழுப்புரம் போன்ற தொகுதிகளில் உள்ள செக்மெண்ட்களை நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேலும் மேற்கு மாவட்டத்திலும் விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள், விஜயகாந்த் மீது சிம்பதி கொண்ட வாக்காளர்கள் வந்து அதிமுக அணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில தங்களுக்கு வந்து ஒரு ரைட்டு இது ராஜ்யசபா என்று கூட்டணி கட்சியான தேமுதிக கிளைம் பண்றாங்க. என்னை பொறுத்தவரையில அது ஒரு ராஜ்யசபா கொடுக்கப்படும் என்று சொல்லியிருப்பாங்க. அது 25இலும் வருது. 26 சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்தாலையும் 2 ராஜ்யசபா இடங்கள் அதிமுக கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தேர்தல் வருகிறது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லை என்று சொன்னாலும் திரும்ப சுதீஷ் அவர்கள் அக்ரிமெண்ட் இருக்கிறது என்று திரும்ப சொல்லும் போது 26 அல்லது 25க்குள்ளே அவர்கள் ஒரு இடத்தை பெற்றுவிட வேண்டும் என்று கருதுவார்கள். குறிப்பாக 25இல் இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த இதிலே ஒரு ராஜ்யசபா இடத்தை பெற வேண்டும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கருதுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
சார், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் இப்பொழுது கூட்டணி தொடர்கிறதா அல்லது 2026 கூட்டணி வைப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய நிலையில உறுதியாக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. இந்த நிலையில இந்த 2 இடங்கள்ல பாஜகவுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் வழங்கப்படுறது வாய்ப்பு இருக்கா?
பாஜக இது தொடர்பாக கேட்க வேண்டும். கேட்டால் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார். அதுல தன் கட்சிக்கே நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. குறிப்பா யாதவர் சமுதாயம் அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திற்கு பிறகு புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக யாதவர்கள் வந்து ரொம்ப கருதுறாங்க. அதுல பல யாதவ சமுதாயத்தை சேர்ந்த பல பல பிரமுகர்கள், கோகுலா இந்திரா போன்ற முன்னாள் அமைச்சர்கள் வந்து தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு இருக்கிறது. மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்கள் வந்து டெல்லி பிரதிநிதியாக ஜெயலலிதா அம்மையாரால் பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டவர், ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக செயல்படக்கூடிய தன்மை பெற்றவர். நாடார் சமாஜத்தைச் சேர்ந்த மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்கள், ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களால் அவமானப்படுத்தப்படும் போதும் அவர் பகுதியில் சட்டமன்றத்திற்கு அவர் நிற்க முடியுமா என்ற சூழ்நிலையிலும் இந்த கட்சியை சார்ந்த இவர்களுக்கு ஆசைகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டு பேர் பேரை நான் சொல்றேன்னு பார்க்க வேண்டாம். இன்னும் முத்தரையர்கள், பலதரப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், எக்கச்சக்க பேர் அதிமுகவில் ஒரு பெரிய கியூ கட்டிய பெரிய கூட்டம் இருக்குது. சொந்த கட்சியை சேர்ந்தவர்களே அவருக்கு திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. மேலும் பாஜக கூட கூட்டணியில் சேர்ந்ததனால் கிறிஸ்தவர் முஸ்லீம் அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் யாருக்காவது கொடுக்கலாம் என்று கூட அவர் கணக்கு போடலாம். ஸோ ராஜ்யசபா தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்கட்சிக்குள்ளும் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது என்பதும் உண்மை.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.